அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். ராகவேந்தர் வழிபாடு, ரமண மகரிஷி வழிபாடு, விஸ்ரீ சாமியார் வழிபாடு, யோகி ராம் சூரத்குமார் வழிபாடு என்று மகான்கள் வழிபாடு செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள். காது, மூக்கு, தொண்டை, சைனஸ், ஒத்த தலைவலியில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் தலைபாரமோ அலர்ஜியோ ஏற்படலாம். வார்த்தைகள் விஷயத்தில் தேன் தடவிய வார்த்தை உன்னதமான சூழ்நிலை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் ஏற்படுத்தி தரும் துலா ராசிக்காரர்கள். சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படும். டக்கு டக்குன்னு சுபகாரியங்கள் கை கொடுக்கக்கூடிய பிராப்தம். மனதில் பெரிய சந்தோஷமும் பெரிய அனுகூலமும் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பெரிய பிரச்சனைகள் தீரும். சுபகாரிய தடைகள் தீரும். டக்கு டக்கென்று நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். கண்டிப்பாக வார்த்தைகள் விஷயத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் மனமிட்டு பேசுங்கள். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் சுபிட்சத்தை தரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஆச்சரியம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் ஏற்றம், உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். துளாராசிக்காரர்கள் குடும்பத்திலும் அதிக கவனமாக பேசுவதும் வெளிவட்டத்திலும் அதிக கவனமாக பேசுவதும் மட்டும் கவனமாக கொள்ள வேண்டும். வார்த்தைகளில் தேன் தடவிய வார்த்தை மிக மிக உன்னதமான சூழ்நிலையும் சந்தோஷத்தையும் துளாராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். அதேபோல் தெய்வீக பணிகளுக்கு திருப்பணிகளுக்கும் பெரிய கைங்கரியம் உங்கள் மூலியமாக நடைபெறுவது கண்கூடாக பார்க்கலாம். குடும்பத்திலும் பூர்வீகத்திலும் பேர் புகழ் நிலைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்.